Praise Lord, welcome to our சேனலுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, malli chedi வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதனுடைய RESULT பார்க்க போகிறோம். ஒரு வாரம் கழித்து பிளான்ட்டோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத ரிசல்ட்டாக பார்க்கலாம். என்ன கரைசல் ஊற வச்சோம் அப்படின்றதெல்லாம் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். போன வாரம் பார்த்தீங்கன்னா மார்ச் 3ஆம் தேதி வீடியோ போட்டிருந்தேன். மார்ச் 4ஆம் தேதி காலையில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா செடிகளோட துளிர்களையுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்க இலைகள் மட்டும் விட்டுட்டு மற்ற இலைகள் எல்லாத்தையுமே எடுத்து விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மல்லிங்க. இது வந்து ஏற்கனவே நான் வந்து கவாத்து பண்ணி இலைகள்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் புது இலைகள் வந்திருக்கு. அதனால் இதை மட்டும் அப்படியே விட்டுட்டேன். முனைகளை மட்டும் அந்த ஒரு ஒரு கிளையோட முனை பகுதியை மட்டும் நம்ம கையில் கிள்ளி விட்டாலே வந்துடும். இல்லை நீங்கள் ப்ரூனர் வச்சு கட் பண்ணாலும் ஓகே. இது பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்க 3 செடியில் வந்து 2 செடி வந்து ஃபுல்லுமே இலைகள் இல்லாமல் ஒரே சைஸ்க்கு ஈவனாக கட் பண்ணியாச்சு. மிச்சம் 2 செடிகள் பார்த்திங்கன்னா புது இலைகள் மொட்டுக்கள் வந்திருக்கு இல்லையா, அந்த குச்சி மட்டும் விட்டுட்டு மற்ற குச்சி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம malli chedi சீசன் அப்படின்றதுனால இது நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு புது இலைகள் வச்சு உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்கும். ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். என்ன கரைசல் ஊற வச்சுருக்கேன்றதையும் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அதை போய் பாருங்கள், ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் எவ்வளோ மொத்தமாக எடுத்திருக்கேன் பாருங்கள். வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுமே மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு களை செடிகள்லாம் எடுத்துட்டு ஒரு கயிறு போட்டு எல்லா செடிகளுமே நான் கட்டியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு மேலே மட்டும் இலைகள் வரும், பூக்கள் வைக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு லுக்கு கிடைக்கும், ஒரு மரம் மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா மல்லி. ரோஜா மல்லின்னா வந்து 10 அடுக்கு மல்லி சொல்லுவோம் இல்லையா, அது. இதெல்லாம் வந்து அடுக்கு மல்லி பாருங்க. தண்ணி கேனில் இருக்குது, தொட்டியில் இருக்குது, க்ரோ பேக்கில் இருக்குது. ஸோ நான் எல்லாத்துலேயுமே வச்சுருக்கேங்க. இது வந்து ஈஸியாக நமக்கு உற்பத்தியும் பண்ணலாம். இது முனை பகுதியில நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. அப்போ தான் உங்களுக்கு புது துளிர் வரும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா தொட்டிகளுமே எடுத்து ஸ்டாண்டில் வச்சாச்சுங்க. ஸ்டாண்டில் வச்சு களை செடிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இது வந்து ராமேஸ்வரம் மல்லிங்க. 2 அடுக்கில் பூக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். மொட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், காம்பு பகுதி சின்னதாக இருக்கும். இந்த மல்லி வந்து அப்படி தான் இருக்கும். ராமேஸ்வரம் மல்லியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான், நல்லாவே வாசனையாக இருக்குங்க. இது பாருங்க, இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்கறதுக்கு மேல் பகுதி மட்டும் அடர்த்தியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச தண்ணி 3 நாளாக வச்சுங்க, அப்படியே இந்த பக்கெட்லேயே வச்சுருக்கோம். திங்கட்கிழமை ஊற வச்சது செவ்வாய்க்கிழமை முழுசாக அப்படியே வச்சுட்டு புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கலந்து இதில் ஊற்றிருக்கேன். இதில் ஊற்றும் போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைய வைக்கும், இலைகள் நிறைய வரும், பசுமையாக இருக்கும் செடி பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு சத்தான உரம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா நான் க்ரோ பேக்கில் மட்டும் ரெண்டு ஜக்கு ஊற்றிருக்கேன். மற்றதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜக்கு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா க்ரோ பேக்கோட அளவு பெருசு, செடியுமே பெருசு அப்படின்றதுனால இது ஊற்றும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீட்டில் இருக்க எல்லா பூச்செடிகளுக்கு, பழ மரங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஊற்றலாம். இது ஊற்றும் போது உங்களுக்கு பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திரட்சியாக வரும், நல்லாவே வந்து பிஞ்சு பிடிக்குங்க.
ரொம்பவே சூப்பரான உரம் இது. நான் ரெகுலராக இது எல்லா செடிகளுக்குமே கொடுத்துட்ருக்கேன். முக்கியமாக காய்கறி செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், பூச்செடிகளுக்கு கொடுக்கலாம், பழ வகைகளுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தோம்னா உங்களுக்கு நல்ல RESULT தெரியும். இது பார்த்திங்கன்னா நம்ம 3 நாள் கழித்து ஊற வைக்கும் போது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து RESULT பார்க்குறேன். கரெக்டாக 7 நாள் ஆயிருக்கு. இது நான் கேப்சர் பண்ணணுன்னு சொல்லிட்டு கரெக்டாக டேட்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். இது வந்து மார்ச் 10ஆம் தேதி எடுத்த வீடியோ. எவ்வளோ புது துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக 7 நாள்லங்க இவ்வளோ நியூ க்ரோத் வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வீட்டில் malli chedi வச்சுருந்தீங்கன்னா பயப்படாமல் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ சீசன் டைம், ஸோ சூப்பராக நீங்கள் இலைகளெல்லாம் நீங்கள் கிள்ளி விட்டுங்க. கிள்ளி விட்டு செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா பயமாக இருந்துச்சுன்னா ஒரு கிளைகள் மட்டும் நீங்கள் கட் பண்ணி விடுங்க, இலையெல்லாம் கட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே துளிர்கள் வந்துடும். இந்த மாதிரி துளிர்கள் வரும்போது உங்களுக்கு நிறைய கிளைகள் பிரிஞ்சு அங்கங்கே மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் கிடைக்குங்க. நீங்கள் வெயிலில் வைக்காமல் இருந்தால் கூட உங்களுக்கு பூக்கள் வராது. வெயில் படணும், தண்ணி கரெக்டாக கொடுக்கணும். இப்போ வெயில் காலன்றனால ஒரு நாளைக்கு 2 வேளை கூட தண்ணி கொடுக்கலாங்க. வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி மீன் கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, எல்லா தண்ணியுமே நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஒரு வாரத்தில் உங்களுக்கு RESULT காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்கள் malli chediக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முன்னாடி வீடியோ பாருங்கள். அதுக்கு என்னென்ன பேசிக்காக நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதை பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம இந்த மாதிரியான பிளான்ட் கேரு டிப்ஸ் எல்லாம் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். பாருங்கள், ஒரு செடி மட்டும் இல்லைங்க, எல்லா செடிகளுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள்.